மணிக்குறவன் பேரை சொன்னா புரிஞ்சுக்கும் ரோசா. தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே, ஐயா சேதுபதி பூமியிலே பூமியிலே தென்னகத்து திருமகன தெரிஞ்சுக்க ராஜா. திடீர்நகரில் வாழ்ந்த எங்கள் மணிக்குறவன் ராஜா.
தென்னகத்து திருமகனே தெரிஞ்சுக்க ராசா, மணிக்குறவன் பேர சொன்னா மலர்விழி ரோசா. தென்பாண்டி நாட்டிலே
மணிக்குறவன் பேர சொன்னால் தேனீக்கள் இதை பாடும், செந்தமிழும் நவிபாடும் தெரிஞ்சுக்க ராஜா. மணிக்குறவன் பேர சொன்னால் தேனீக்கள் இதை பாடும், செந்தமிழும் தமிழ் பாடும் தெரிஞ்சுக்க ராஜா. தங்கம்தான் மணிக்குறவன் சிங்கம்தான்,
தங்கம்தான் மணிக்குறவன் சிங்கம்தான்.
தங்கம்தான் மணிக்குறவன் சிங்கம்தான். அவர் என்றால் மக்கள் உள்ளம் இனி வெற்றியை நாடும் ஐயா. ஒருவர் என்றால் மக்கள் உள்ளம் இனி வெற்றியை நாடும் ஐயா. தென்பாண்டி நாட்டிலே
தென்பாண்டி நாட்டிலே தென்னகத்து பூமியிலே, தென்னகத்து பூமியிலே பூமியிலே தென்னகத்து திருமகன் தான் தெரிஞ்சுக்க ராசா. மணிக்குறவன் ரோசா.
மதுரை மாவட்டமாம் தங்கநேரி நகரம் என்று, மதுரை மாவட்டமாம் திடீர்நகர் நகரத்துக்குள் தங்கமாய் வாழ்ந்தவரா தெரிஞ்சுக்க ராஜா. தங்கம்தான் மணிக்குறவன் சிங்கம்தான்,
சிங்கம்தான் மணிக்குறவன் தங்கம்தான்.
ஓடு தங்கம்தான் மணிக்குறவன் சிங்கம்தான். அவர் என்றால் மக்கள் உள்ளம் இனி வெற்றி நாடும் ஐயா. மணிக்குறவன் என்று சொன்னால் இனி வெற்றி நாடும் ஐயா.
தென்பாண்டி நாட்டிலே
சேதுபதி பூமியிலே ஐயா, சேதுபதி பூமியிலே பூமியிலே தேச நலம் தெரிஞ்சவராம் தெரிஞ்சுக்க ராஜா. தென்னகத்து திருமகன் புரிஞ்சு
தென்னகத்து திருமகன் தெரிஞ்சுக்க ராசா. ரோசா.
ஊருக்கு உழைத்தவராம் உண்மையில் நிற்பீடமாம் மாசிலா ஜோதி ஐயா தெரிஞ்சுக்க ராஜா. ஊருக்கு உழைத்தவரா உண்மையிலே வாழ்ந்தவரா மாசிலா ஜோதி ஐயா தெரிஞ்சுக்க ராஜா. தங்கத்தான் அவரு சிங்கத்தான்,
சிங்கம்தான் மணிக்குறவன் தங்கம்தான்.
மண்ணாசை அவருக்கு பெண்ணாசை, மண்ணாசை அவருக்கு பெண்ணாசை. வேண்டும் என்று போய் அவர் இந்த உயிரை வாழ்ந்தாராம், வேண்டும் என்று அவர் போய் அங்கு வெட்டுப்பட்டாராம்.
தென்பாண்டி நாட்டிலே
பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே ஐயா சேதுபதி பூமியிலே பூமியிலே தென்னகத்தில் இருந்த வேட தெரிஞ்சுக்க ராசா. மணிக்குறவன் பேர சொன்னா புரிஞ்சுக்கு ரோஜா.
தென்னகவன் இருந்த ஐயா தெரிஞ்சுக்கிறாசா, மணிக்குறவன் பேர சொன்னா பூத்திடும் ரோசா.
நன்றி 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 நன்றி. அப்பேற்பட்ட பெருமையான இடத்திலே மரம் செடி கொடிகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஆடவர் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். சற்று
வன வேங்கைகள் கட்சி சார்பாக ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு வரலாறு உண்டு என்பதை நிரூபிக்கும் வகையில் ஐயா மணிக்குறவர் வாழ்ந்து இருந்தார் மறைந்தார் என்பதை இன்றுள்ள பல நூற்றாண்டுகளாக இந்த செய்திகள் வெளிவந்தன இருக்கின்றன. இதை வெளிக்கொண்டு வருவதற்காக பல முயற்சிகள் செய்தும் ஒவ்வொரு மேடையிலும் நாங்கள் முழக்கமிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை பாடியதற்காக வனவேங்கை கட்சி சார்பாக இந்த நாடகத்தின் கதாநாயகன் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
அன்பளிப்பு 100 ரூபாய் அன்பளிப்பளித்த அன்பு அண்ணனுக்கு மாமா பூமிராஜ் அவர்களுக்கும் செல்வராஜ் மாமா அவர்களுக்கும் வனவேங்கை கட்சியின் சார்பாக எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 இருந்த வணக்கம்.